பக்கத்தில் உட்கார்ந்து எப்படி சாப்பிட்றாருன்னு பார்த்தோம்னா அவர் குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இலை எவ்வளவு சுத்தமாக இருக்கு, எவ்வளவு ஒழுங்கா சாப்பிட்றாரு, அது ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தோம்னா அவன் பழக்க வழக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சு போடலாம். தெரியுமா இல்லையா? உணவு தான் மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது. என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யும்ல. மாம்பழம் அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிற்று போக்கு உண்டாகும். நெய் அதிகமாக சாப்பிட்டோம்னா அசீரணம் உண்டாகும். எருமைப்பாலே அதிகமாக குடிச்சோம்னா மந்தம் உண்டாகும். எருமைப்பாலே குடிச்சிட்டு நம்ம வீட்டு பிள்ளைகள் என்ன பண்ணுது, எப்ப எனக்கு என்னன்னு பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரியே தெரியுது. ஏன்னா உள்ளே போனது அப்படித்தானே. அதை விட இந்த சாராயங்கிற மதுபானம் இருக்க, அதை குடிச்சிட்டா நம்ம சொல்றதை கேட்கறதே இல்லை. மூளையை அவர் கட்டுப்பாட்டில் இல்லையா, அப்புறம் எப்படி கேட்பாரு? நினைச்சு பார்த்தீங்களா? அப்ப உணவு மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது என்றால் என்ன சாப்பிடணும் இருக்கு, எப்படி சாப்பிடணும்னு இருக்கு, இருக்கா இல்லையா? ஒரு உணவுக்கு இன்னொரு உணவு இடைவேளை 5 மணி நேரம் தேவைப்படுது. பால், தயிர், மோர், கீரை இதெல்லாம் இரவு நேரம் சாப்பிடக்கூடாது. செரிமானம் ஆகிறதுக்கு 9 மணி நேரம் ஆகும். அப்போ உணவு ரொம்ப முக்கியமா இருக்கணும். உணவு மாறினதனுடைய விளைவுதான் அத்தனை பேரும் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறோம். எல்லாம் மரபணு மாற்றப்பட்டு போச்சு. சாப்பாட்டு.